Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. இன்றைக்கி 50 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோடுங்க, பெரிய வெட்டி ஏரியா இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து 5 கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸில் இருக்குதுங்க. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து 3 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ரெண்டு மெயின் ரோட்டுக்குமே பக்கத்தில் 40 அடி ரோட்டு மேலே வடக்கு பார்த்து இருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. பக்கத்துல கோயம்புத்தூர்கார், திருப்பூர்கார் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கியிருக்கிறாங்க. அந்த பூமியொட்டி இந்த 50 சென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லா பர்பஸ்க்குமே சூட் ஆகுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் தார் ரோடு பேஸில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க. சுற்றி விவசாயம் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், இந்த பூமிக்கு ஆப்போசிட்டில் உழவு ஓட்டி இருக்கிறாங்க. நல்லா செம்மண்ணுங்க பாருங்கள். இந்த பூமி உழவு ஓட்டாங்காட்டி உங்களுக்கு தெரியலிங்க, ஆனால் அருமையான செம்மண் பூமிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 22 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பக்கத்தில் 50 சென்ட் 21 லட்சம் முடிஞ்சிருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்க.